உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நூத்தி பதினாறு பனிரெண்டு பதிமூணு. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். Psalms one one six, twelve and thirteen. What shall I render to the Lord for all his benefits toward me? I will take up the cup of salvation and call upon the name of the Lord. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் செய்த உபகாரங்களுக்காய் நாம் அவருக்கு எண்ணத்தை செலுத்த முடியும். அவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நான் நினைக்கின்ற போது, அவர் நமக்கு பாராட்டின கிருபைகளை நினைக்கின்ற போது, அவர் நம்மை நடத்தின விதங்களை நாம் நினைக்கின்ற போது, நீங்களும் நானும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒன்றை மாத்திரம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது என்ன? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று தாவீது சொல்வது போல நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நம் நோய்களை எல்லாம் அவர் குணமாக்கி இருக்கின்றார். நம் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கின்றார். நம்மை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி இருக்கின்றார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கும் எனக்கும் அவர் நம்முடைய வாழ்வை நன்மையினால் அவர் திருப்தியாக்கி இருக்கின்றார். நம்முடைய ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் அவர் பாராட்டுகிற ஈவுதான் நம்முடைய கிருபை நிறைந்த இத்தனை வயதாய் நாம் வாழ்கிற வாழ்க்கை. ஆம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவர் செய்கிற அற்புதமான காரியம் இதுதான். வேதம் சொல்வது போல அவருடைய கிருபை அவருடைய வார்த்தைக்கு பயப்படுபவர்களுக்கும் அவருடைய நீதியை அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதிய என்றென்றைக்கும் இருக்கிறதாம். கர்த்தருடைய கிருபை, அந்த கிருபை இந்த நாளிலும் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாய் இருக்கின்றது. அவர் இம்மட்டுமாய் நம்மை எல்லா விதத்திலும் பாதுகாத்து பராமரித்து நம்மை அற்புத விதமாய் அவர் வழிநடத்தி வந்திருக்கின்றார். எனவேதான் நாம் இந்த நாளில கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தாவீது சொல்வது போல, நான் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று. ஆமேன். நமக்கு இருக்கிற நன்மையான எல்லா காரியங்களையும் நினைத்து நாம் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அவர் செய்த சகல உபகாரங்களை நாம் மறக்கக்கூடாது. நம்முடைய ஆத்துமாவை மரணத்திற்கும் நம் கண்களை கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் அவர் தப்பி வைத்திருக்கிறார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். கர்த்தருடைய பாதத்தில் நம்மை நாம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, நீ செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் உமக்கு ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன் ராஜாவே என்று சொல்லுவோம். ஆம், அவர் செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து பாருங்கள். அவருடைய நன்மையான காரியங்கள், அவர் செய்த ஒவ்வொரு உபகாரங்களையும் நினைத்து ஜீவனுள்ள நாள் மட்டும் நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அவருடைய வார்த்தையின்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளையில கூட ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நாங்கள் உம்முடைய உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.